Hello guys, the first ஃப்ராஸ்டோட 5th and 6th episode வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். எபிசோடுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எபிசோடுக்குள்ள வந்து போகலாம். நிறைய பேர் வந்து பெஸ்ட் திங் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த ட்ராமா நெக்ஸ்ட் வீக் நம்ம இந்த ட்ராமாவை ஃபினிஷ் பண்ணிட்டு அந்த ட்ராமாக்கு வந்து போகலாம். எல்லாரும் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக அந்த ட்ராமா வந்து போடுறேன். வாங்க இப்போ எபிசோட்குள்ள வந்து போகலாம். ஸ்டார்டிங்கே நம்மளுக்கு என்ன காமிக்கிறாங்கன்னா, அதாவது இவங்க ஸ்கூல் டேஸ் தான் வந்து காமிக்கிறாங்க. இவங்க ஹையர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆயிடுறாங்க போல. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும், அதாவது +2 மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்ல வந்து இருக்கிற சீனை வந்து நம்மளுக்கு வந்து காமிக்கிறாங்க. உடனே ஹீரோயின் வந்து சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஹீரோ வந்துட்டு நானும் வீட்டுக்கு தான்ப்பா கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட் வந்துட்டு வா நம்ம பேஸ்கெட் பால் விளையாடலாம் அப்படின்னு உடனே ஹீரோ இல்ல இல்ல நான் வீட்டுக்கு போய் படிக்கணும் அப்படின்னு உடனே நீ வர வர நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட் வந்து கிண்டல் பண்றாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோயினே அப்படியே அழகா நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஹீரோ பின்னாடி வராரு. ஹீரோ பின்னாடி வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு உடனே ஹீரோயினி சொல்றாங்க, இப்பெல்லாம் நீ வந்துட்டு நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்ட போல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஹீரோ வந்துட்டு ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ எதுக்கு என் கூடவே வந்துட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயினி கேட்டோடனே ஹீரோ என் வீடும் இந்த சைடு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் அந்த பஸ்ல உன்னை பார்த்ததே இல்லையே அப்படின்னு உடனே ஹீரோ வந்துட்டு மறுபடியும் நம்ம ஹீரோயினி வந்து டீஸ் பண்றாங்க. நீ வந்துட்டு அப்ப என்னதான் பாத்துட்டு உக்காந்துட்டு இருக்கியா பஸ்ல அப்படின்னு கேட்டோடனே இல்ல இல்ல அப்படின்னா இனிமேல் ஒழுங்கா பாரு, நான் அந்த பஸ்ல தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. ஹீரோயினி வந்து எதுக்கு அப்படின்னா நான் வந்துட்டு உன்னை பிக்கப் பண்ணிக்கலாம் தான் யோசிக்கிறேன், என் கூட ஸ்கூலுக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டியை நீ மிஸ் பண்ணாத அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு வராங்க. உடனே நம்மளுக்கு வந்துட்டு அந்த 6 இயர்ஸ் ஆஃப்டர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரியல்ல வந்து நடக்கிறது. இவங்களாம் சாப்பிட வந்தாங்க இல்லையா லாஸ்ட் எபிசோட்ல, எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த லேங் மட்டும் நம்ம ஹீரோயினுக்கு பிடிச்சதாவே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது, இவன் வேற நம்மள டார்ச்சர் பண்றான்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அப்படியே மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. இவரு ஹீரோட ஃப்ரெண்ட் வந்துட்டு சும்மாவே வந்துட்டு உனக்கு 2 ஒய்ஃப் மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு அந்த லேங்க கேட்டோடனே நாங்க கிண்டர் கார்டன்ல இருந்தே ஃப்ரெண்ட் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஹீரோ வந்து எல்லாம் பேசி முடிச்சிட்டியா வந்து இந்த சைடு உட்காருவா அப்படின்னு இவர் வந்து இந்த சைடு உட்காந்துக்கிறாரு. உட்காந்துருந்தே இவங்க எல்லாம் மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் போது ஹீரோ அவரே வந்து ஊத்தி சாப்பிட்றாரு. ஹீரோயினி ரொட்டேட் பண்ணி சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி டேபிள் வந்து ரொட்டேட் பண்ணி விடுறாங்க. அதுக்கப்புறம் ஓவர் டைமுக்கு வந்து வராங்க. ஓவர் டைமுக்கு வந்த உடனே இவங்க வந்து நீ அங்க கம்ஃபர்டபுளா இருக்காரு, பேசாத லேங் கூட போய் ஸ்டே பண்ணிக்கோயேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினியோட ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்க. ஹீரோயினி வந்துட்டு அதெல்லாம் தேவையில்லை, எதுக்கு அவனுக்கு கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஹீரோவும் அவர் ஃப்ரெண்டும் வந்து வராங்க. வந்தோடனே அவங்களாம் ட்ரிங்க்ஸ் வந்து குடிக்கிறாங்க. ட்ரிங்க்ஸ் வந்து குடிச்சிட்டு ஏதோ கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேம் வந்து விளையாடுறாங்க. கேம் வந்து விளையாடிட்டு இருக்கும் போது அதாவது ட்ரூத் அண்ட் டேர் கேம் வந்து விளையாடுறாங்க போல. இதுல வந்து ட்ரூத் அண்ட் டேர்ல வந்துட்டு இவங்க வந்து கேக்குறாங்க, நீ வந்துட்டு எல்லா ஜென்ஸ் பத்தி ஒரு ஒரு உண்மை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம ஹீரோயினி வந்துட்டு இவர ஹீரோட ஃப்ரெண்ட் பார்த்துட்டு ரிச்சுன்னு நினைக்கிறேன், அதே மாதிரி லேங் பார்த்துட்டு ஹேண்ட்ஸம் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறாங்க. உடனே ஹீரோ ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கியூட்டா சொல்றாரு. உடனே ஹீரோவை பார்த்துட்டு நீ கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க. சொல்லி முடிச்ச உடனே மறுபடியும் அந்த கேம் வந்து விளையாடுறாங்க. விளையாடிட்டு இருக்கும் போது இவருக்கு வந்து அந்த லேங்குக்கு வந்து வருது ட்ரூத் அண்ட் டேர் வந்து அவருக்கு வந்து ட்ரூத் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ எதுக்காக ரொம்ப கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வந்து வருது. அவர் சொல்றாரு, நான் வந்துட்டு ஹீரோயினி ஏதோ ஒரு ஒயின்கிற ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டோம் ரெண்டு பேரும், ஆனா நான் வந்து ஃபாரின் போயிட்டேன், அதுதான் வந்து நான் வந்துட்டு என் வாழ்க்கையில கஷ்டமான நிலைமையா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம ஹீரோக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா நம்ம ஹீரோயினி வந்து நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அந்த பழைய சீன் வந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு நான் ஆல்ரெடி ஒருத்தர் கூட கமிட்மெண்ட்டுக்காக தான் நான் வந்துட்டு அந்த யூனிவர்சிட்டிக்கு போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட பிரேக்கப் பண்ணாங்களே ஃபர்ஸ்ட் எபிசோட்ல, அந்த சீனை வந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு செம்ம ஷாக் ஆயிடுது. நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினிக்காக தான் நல்லா படிச்சு இந்த யூனிவர்சிட்டியில சேரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க போல. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு பேரும் கேம் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினுக்காக அவரே வந்து ஃபெயில் ஆயிடுறாரு போல, அதாவது அந்த கேம்ல இருந்து வெளியே போயிடுறாரு போல. அந்த சீனை வந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க. இந்த சைடு இவங்க மூணு பேரும் வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஹீரோயினி அவங்க லேங் அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஹீரோயினிக்கு திடீர்னு வந்து ஒர்க் வந்தது. நான் வந்து ஆஃபீஸ் போனோம், நீங்களா கிளம்புங்க அப்படின்னு உடனே லேங் நான் உன்னை டிராப் பண்றேன் வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி வா வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிராப் பண்றதுக்காக போறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் வந்துட்டு உள்ள வராங்க. அப்படியே போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. உடனே இவர் கேக்குறாரு, ஹீரோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, நீங்க எனக்கு ட்ரீட் கொடுத்தீங்கல்ல, நான் உங்களுக்கு வந்துட்டு போட்டோ எடுத்து மீடியால வந்து நல்லா வந்து பேர் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி, சரி குடி அப்படின்னா ப்ராமிஸ் பண்ணதை மறந்துட்டியா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் போய் ஹீரோ கிட்ட வந்து சொல்றாரு, நீ இன்னும் அவளை மறக்கல தானே, லேங் கிட்ட பேசும்போது நீ ஜெலஸா ஃபீல் பண்றது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் எப்படி பிரேக்கப் பண்ணாங்கிற சீனை வந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க பிளாஷ்பேக்ல. அப்ப நம்ம ஹீரோ வந்து சொல்றாரு, உனக்காக தான் நான் படிச்சு அந்த நாம் ஏதோ நாம்பியூ அந்த யூனிவர்சிட்டியில வந்துட்டு நான் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. உடனே ஹீரோயினி வந்து சொல்றாங்க, சாரி நான் அந்த யூனிவர்சிட்டியில நான் அப்ளை பண்ணல, நான் அப்ளை பண்ணது வந்துட்டு ஏதோ ஒய்என்கிற யூனிவர்சிட்டியில அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹீரோ எதுக்காக இப்படி பண்ற, என்ன ஒரு பேக்கப் ஆப்ஷனா தான் நீ வச்சுக்கினியா அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து கேட்டோடனே ஹீரோயினி வந்துட்டு இதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, குட் பை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க போல. ஹீரோ வந்துட்டு அழுந்துன்னு வீட்டுல வந்து உட்காந்து இருந்திருக்காரு போல. அந்த சீனை வந்துட்டு நம்மளுக்கு பிளாஷ்பேக்ல வந்து நம்ம ஹீரோ யோசிச்சு பாக்குற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோயினி வந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே வந்து கார்ல வந்து வராங்க. லாங் வந்து கேக்குறாரு, உனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமா, லைஃப் வந்து நல்லா இருக்குதா, எனக்கு ஒரே ஒரு ப்ராமிஸ் பண்ணு, இனிமேல் உனக்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் என்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன், நீ ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு உடனே ஹீரோயினி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கார்ல அப்படியே பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த சீன் கட் பண்ணி நம்ம ஹீரோயினி வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ இருக்கிறது இல்ல. என்ன லேட்டா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் ஆளே காணுமே அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து மெசேஜ் பண்றாரு, நான் இன்னைக்கு வீட்டுக்கு வர மாட்டேன், நீ டோரை லாக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயினிக்கு வந்துட்டு கஷ்டமா இருக்குது, இவங்களால தான் அவர் வீட்டுக்கு வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி மெசேஜ் பண்ண போயிட்டு அப்புறம் ஓகேன்னு மட்டும் மெசேஜ் பண்றாங்க. நம்ம ஹீரோ ஆர்வமா எடுத்து பாக்குறாரு, பார்த்தா ஓகேன்னு மட்டும் தான் மெசேஜ். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி காஃபி போட்டு குடிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோ வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்பயும் வந்துட்டு அவரு டெய்லி வீட்டுக்கே போறதில்ல போல. நம்ம ஹீரோ நீ லாக் பண்ணிக்கோ, நீ லாக் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ மட்டும் மெசேஜ் பண்ணிடுறாரு. நம்ம ஹீரோயினி ஓகே ஓகே அப்படின்னு மெசேஜ் பண்ணிடுறாங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு பேரையும் வந்து நம்மளுக்கு வந்து காமிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோயினி வந்து ஆபீஸ்ல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கோ ஒர்க்கர் வந்து கேக்குறாங்க, என்ன உன்னோட ரூம்மேட் கிட்ட சேட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு உடனே ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம ஹீரோ வந்துட்டு வரலன்னு சொல்லி மெசேஜ் பண்ணிடுறாரு போல. உடனே அவர் வந்துட்டு அந்த ஓவர் டைம்ல வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அவர் வந்து யோசிக்கிறாரு. அப்போ ஒரு நம்மளுக்கு பிளாஷ்பேக் வந்து காமிக்கிறாங்க, ஸ்கூல் டேஸ் வந்து காமிக்கிறாங்க. ஸ்கூல் டேஸ்ல வந்து நம்ம ஹீரோயினிக்காகவே அவர் வேக வேகமா ஓடி போய் அந்த பஸ் வந்து டெய்லி பிடிக்கிறாரு போல. புடிச்சு நம்ம ஹீரோயினிக்காக வந்து சீட்டு வேற புடிச்சு வைக்கிறாரு போல. நம்ம ஹீரோயினி வந்த உடனே அவரோட சீட்டை வந்து நம்ம ஹீரோயினிக்காக விட்டு கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்கூலுக்கு போன சீனை வந்து நம்மளுக்கு வந்து பிளாஷ்பேக்ல வந்துட்டு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து அதை யோசிச்சு பாக்குறாரு போல. ஹீரோ வந்து யோசிச்சு பார்த்தோன்னே இந்த சைடு நம்ம ஹீரோயினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இவன் ஏன் வீட்டுக்கே வர மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க வந்து வேலைக்கு வந்து வராங்க. வரும்போது அவங்க அம்மா வந்து வராங்க. வந்துட்டு உன்னை பார்த்துட்டேன், இங்க வா, என்கிட்ட பேசு அப்படின்னு ஹீரோயின் வந்து எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னா, இன்னமும் நீ என் மேல கோவமா தான் இருக்கிறியா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சொல்றாங்க. ஹீரோயின் வந்து சொல்றாங்க, நான் உங்களை எப்பயோ மன்னிச்சிட்டேன், இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கீங்க, என் லைஃப்ல நான் ஹாப்பியா இருக்கேன், என்னை தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்றாங்க. அவங்க அம்மா வந்து நியூ இயர் நைட்டுக்கு நீ என்னோட வீட்டுக்கு வரியா, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு உடனே, அதுக்கு கூட நீ வந்து அங்கிள் கிட்ட பர்மிஷன் வாங்குவே, வாங்கலையா அப்படின்னு ஹீரோயினி கேட்ட உடனே அவங்க அம்மா வந்துட்டு நான் அவங்க கிட்ட கேட்டேன், ஏன்னா நீ அப்செட் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் கேட்டேன் அப்படின்னு அவங்க வந்துட்டு கிளம்பிடுறாங்க நம்ம ஹீரோயினி பாட்டு. உடனே அவங்க அம்மா வந்துட்டு நீ ஃபெஸ்டிவலுக்கு வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோ வந்து ஓவர் டைம்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அவங்க ஃப்ரெண்ட் ரெண்டு பேருமே வந்து பாக்குறாங்க, ஏன் இவன் இங்க தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு தெரியல, ரொம்ப நாளா அவன் இங்கதான் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோட ஃப்ரெண்ட் வந்து ஹீரோயினியோட ஃப்ரெண்ட் கிட்ட வந்து சொல்றாங்க. உடனே இவங்க போய் ஹீரோயினி கிட்ட கேக்குறாங்க, உனக்கும் சாங்கியாங்க்கும் ஏதாச்சும் பிரச்சனையா, அவன் ஏன் ஓவர் டைம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ஹீரோயினி வந்து சொல்றாங்க, இல்ல எனக்கும் அவனுக்கும் பெருசா எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. நாங்க வந்து உண்மையா சொல்லணும்னா 2 ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து ஒரே வீட்டுல தங்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான், மத்தபடி வேற எந்த ரிலேஷனும் எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினி வந்து சொல்லிடுறாங்க. இந்த சைடு ஹீரோயினியோட ஃப்ரெண்டு ஹீரோட ஃப்ரெண்டும் வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. அவர் அப்படியே இவருக்கு வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. உடனே அவங்க வந்து சொல்றாங்க, ஒரு பொண்ணு தனியா போறேன்னு ஃபாலோ பண்றியா அப்படின்னு கேட்டோடனே, ஒரு பொண்ணு தனியா போறேன் டேஞ்சரா இருக்கும் தான் நான் உன்னை ஃபாலோ பண்ணி வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவங்க வந்துட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருந்து கூப்பிட்டோடனே அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. உடனே இவருக்கு வந்து அவங்க பாட்டி வந்து கால் பண்றாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டோட பாட்டி வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு பாட்டி சொல்லுங்க அப்படின்னா, உன் கேர்ள் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வரியா இல்லையா, இந்த நியூ இயர் நைட்டுக்கு உன் கேர்ள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி வந்து சொல்லிடுறாங்க போல. அந்த சீனை வந்து கட் பண்ணி நம்ம ஹீரோயினி வந்து ஆபீஸ்ல வந்து உட்காந்து வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க கோ ஒர்க்கர் வந்து நம்ம ஹீரோவோட வீடியோ வந்து காமிக்கிறாங்க. அதை இன்டர்வியூ எடுத்தாங்கல்ல, அது வைரல் ஆயிட்டு இருக்கு போல. உன்னோட கிளாஸ்மேட் பார் எவ்வளவு வைரல் ஆயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவன் இல்ல போலியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் உட்காந்து அவரோட வீடியோ உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க. ஹீரோ வந்துட்டு இது பாக்கிறதுக்கு நல்லா இருக்குது போலியே அப்படின்னு ஹீரோயினி பயந்து எழுந்துடுறாங்க. எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் இதையே தான் பாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து ஹீரோ வந்து சொல்றாரு. உன்னை ஹீரோயினி நீ ஏன் லைட்டு கூட போடாத இருக்கிற, எப்போ வந்த நீ அப்படின்னு உடனே இவ்வளவு காசு கொடுக்குறேன், இந்த வீட்டுல நான் தங்காது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோ வந்து சொன்ன உடனே ஹீரோயினி சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஃப்ரிட்ஜ்ல இவ்வளவு ஐட்டம் இருக்குது அப்படின்னு உடனே நான் தான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோயினி அதுக்கப்புறம் காஃபி குடிக்கலான்னு போறாங்க. ஆமா என்னோட காஃபி பவுடர் எங்க அப்படின்னு கேட்ட உடனே ஹீரோ வந்துட்டு அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு எக்ஸ்பீரியர் ஆயிடுச்சு, நீ எந்த யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னா உனக்கு அமௌண்ட் நான் சென்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு ஹீரோயினி வந்து சொல்றாங்க. நீ அமௌண்ட்லாம் ஒன்னும் எனக்கு சென்ட் பண்ண தேவையில்ல அப்படின்னு இது என்ன ஃபேவரா இருக்குது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து ரூமுக்கு வந்து வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்துட்டு நான் உனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் எவ்வளோன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்றாங்க. ஹீரோ வந்து 20 அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இது 20யா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து யோசிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோ எதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பிளாஷ்பேக் வந்து காமிக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்களே, சாங்கியாங்க்கு உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்கல்ல. அப்போ வந்து சொல்லியிருக்காங்க போல, நியூ இயர் அன்னைக்கு பார்ட்டிக்கு வந்து நீ என் கூட வரியான்னு கேட்டதுக்கு ஹீரோயினி வந்து நீ உன் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணு, நான் தனியாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல. சாங்கியாங் வீட்டுல இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட் கேட்டதுக்கு அவன் அவன் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ண போவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல. அதனாலதான் நம்ம ஹீரோ வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க தனியா இருக்க கூடாது அப்படிங்கறத வந்து நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு தான் நம்ம ஹீரோ வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு போல.
அப்புறம் நம்மளுக்கு 6th எபிசோடோட ஸ்டார்டிங்ல வந்து என்ன போடுறாங்கன்னா, நம்ம ஹீரோயினிக்கு வந்துட்டு ஸ்கூல்ல வந்து அவங்க டீச்சர் வந்து சொல்றாங்க, உங்க வீட்டுல இருந்து கால் வந்திருக்கு, உங்க அப்பாக்கு ஏதோ ஆயிடுச்சா, நீ சீக்கிரமா வீட்டுக்கு போனோடனே நம்ம ஹீரோயினி அழுந்துட்டே வந்து பஸ்ல போறாங்க. நம்ம ஹீரோ பின்னாடியே வந்து பஸ்ல வந்து ஏறுறாரு. நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்ட உடனே எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்ன உடனே நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே அழுகையா வருது. இவரோட கோட்டை வந்து எடுத்து போட்டு விடுறாங்க. அவங்க வந்துட்டு அப்படியே அழுகுறாங்க. உடனே ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறாங்க. அவங்க அப்பா அநேகமா இறந்துட்டாங்க போல. பிளாஷ்பேக் தானே ஸ்கூல் படிக்கும் போது அவங்க அப்பா இறந்துட்டாங்க போல. நம்ம ஹீரோயினி அப்படியே உட்காந்து அழுகுறாங்க. அப்ப ஹீரோ வந்து சொல்றாரு, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்றேன், என்ன நடந்தாலும் நான் வந்து உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினிக்கு வந்து ப்ராமிஸ் பண்றாங்க. நம்ம ஹீரோயினி எழுந்து அப்படியே உள்ள போற சீன் வந்து காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 6 இயர்ஸ் லேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட ஆபீஸ்ல வந்து நியூ இயர் பார்ட்டி வந்து செலிப்ரேட் பண்றாங்க போல. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பார்ட்டி முடிஞ்சு ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஹெட் மேடம் கேக்குறாங்க. யாருமே பதிலே சொல்றது இல்ல. ஹீரோயினி மட்டும் நான் வேணா ஒர்க் பண்றேன் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அந்த சீன் கட் பண்ணி இந்த சைடு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் வந்து ஓடி வந்துட்டு ஹீரோவோட ஃப்ரெண்ட் வந்து புடிச்சு திட்டுறாங்க, எதுனாலும் டெலிவரி பண்ணுவாங்களா, என்ன பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு உடனே உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டா நான் வரணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இல்ல நீ எனக்கு ஃபேக் கேர்ள் ஃப்ரெண்டா தான் வரணும், எதுக்கு இப்ப எல்லாரும் எதுலயும் கத்திட்டு இருக்க, வா என் கூட அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அவர் வந்து சொல்றாரு, எங்க பாட்டிக்கும் எங்க தாத்தாக்கும் சண்டை, அவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்காங்க, என் கேர்ள் ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ணணும்னு சொல்றாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் இந்த ஒரு டைம் எனக்காக ஹெல்ப் பண்ணு அப்படின்னு உடனே அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு சரி ஓகே நீ ஃப்ரெண்டுங்கிறதுனால இந்த ஒரு டைம் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. அந்த சீனை வந்து கட் பண்ணோடனே இந்த சைடு நம்ம ஹீரோயினியோட ஆபீஸ்ல பார்ட்டி நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதே தான் நம்மளுக்கு வந்து மறுபடியும் காமிக்கிறாங்க. அவங்க கோ ஒர்க்கர் வந்து சொல்றாங்க, சரி ஓகே நான் வீட்டுக்கு வந்து கிளம்புறேன், நீயும் பார்ட்டி என்ஜாய் பண்ணு அப்படின்னு உடனே ஹீரோயினி ஆமா ஆமா நீங்க ரெஸ்ட் எடுங்க, அப்பதான் உங்க குழந்தைக்கும் வந்துட்டு ரெஸ்ட் கிடைக்கும், ஏன்னா அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க இல்லையா. அவங்க வந்து சொல்றாங்க, நான் வேற டிசிஷன் எடுத்துட்டேன் சிங்கிள் மதரா வளர்க்கறதுன்னு, ஆனா எப்படி இந்த குழந்தைய வளர்க்க போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் மாத்தி மாத்தி கிஃப்ட் கொடுத்துன்னு அவங்க கோ ஒர்க்கர் கூட ஹாப்பியா இருக்கிறாங்க. இந்த சைடு செக்யூரிட்டிக்கும் அவங்க வந்து கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவரும் அவர் ஃபேமிலி கூட ஹாப்பியா இருக்கிறது வந்து நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு யோசிச்சுட்டே அப்படியே வீட்டுக்கு வந்து வராங்க. கார்ல வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம ஹீரோயினி மட்டும் தனியா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு கால் பண்ணி ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலியோட வந்து சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்து வந்துட்டு ஃபயர் ஒர்க் ஓட்டலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டை வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க போல. நம்ம ஹீரோயினி அப்படியே தனியா உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினிக்கு வந்து கஷ்டமா இருக்கு போல, ஃபேமிலி யாருமே இல்லாத தனியா இருக்கிறதுக்கு. அப்பதான் வந்துட்டு பெல் வந்து அடிக்குது. பெல் அடிச்சோடனே யார் வந்திருப்பாங்க இந்த டைம்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி போயிட்டு டோர் வழியா வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு கதவு திறந்தா நம்ம ஹீரோ, நீ ஃபேமிலி கூட இல்லாத இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயினி கேட்ட உடனே, என் வீட்டுல நிறைய ரிலேஷன் வந்துட்டாங்க, இடமே இல்லாதனால தான் நான் இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. உடனே எதிர்த்து வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்க குட்டி பசங்களாம் வந்து ஹாப்பி நியூ இயர் அக்கா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவங்க சிரிக்கிறாங்க. நம்ம ஹீரோ பிடிச்சி நம்ம ஹீரோயினி மேல வந்து தள்ளி விட்டுறாங்க. அந்த இடத்துல அழகா நம்மளுக்கு ஒரு சீன் வந்து காமிக்கிறாங்க.
காமிச்ச உடனே இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ள போறாங்க. உள்ள போன உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு கடகடன்னு போய் சமைக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே ஹீரோயினி சொல்றாங்க, நியூ இயர் டின்னர் சமைக்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நம்ம ஹீரோயினி போய் உக்காந்துடுறாங்க. ஹீரோ வந்து சமைக்கிறாரு. நம்ம ஹீரோயினி தனியா இருக்கிறத பார்த்தோன்னே ஹீரோ கூப்பிட்டுட்டு இங்க வா வேஃபன் எனக்காக ஹெல்ப் பண்ணு அப்படின்னு உடனே ஹீரோயினி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஹெல்ப் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க, உனக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹீரோ வந்து சொல்றாரு, நான் நிறைய நூடுல்ஸ் சமைச்சேன், சாப்பிட்றதுக்கும் நீ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட உட்காடுறாங்க. உட்காந்தோடனே நம்ம ஹீரோயினி வந்துட்டு பாஸ்தா வந்து டேஸ்டா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோக்கு ஒரே சந்தோஷம் ஆயிடுது. அவர் சொல்றாரு, நீ ஏன் இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுக்குற, நான் பயந்தே பயந்துட்டேன் அப்படின்னு உடனே நீ நல்லா குக் பண்ணுவ போல அப்படின்னு உடனே என்னால பண்ண முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றாரு. ஒண்ணு இருக்குதே அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் உன்னால நூடுல்ஸ் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்றாங்க. உடனே ஹீரோ வந்து சிரிக்கிறார். நம்ம ஹீரோயினி சாப்பிட்றதே நம்ம ஹீரோ அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. உடனே ஹீரோயினி வந்து சொல்றாங்க, நீ என்னையே பார்த்துட்டு இருக்குது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாமா, நீயும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்றாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ஹீரோயினி அப்படியே ஒரு வாய்ஸ் ஓவர் வருது, சாங்கியாங்க்கு தான் நான் thanks சொல்லணும், நியூ இயர் அன்னைக்கு நான் தனியா இல்லாத இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபுட்டு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. டிவி பார்த்துட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயினிக்கும் ஹீரோக்கும் வந்து மெசேஜ் வருது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஹாப்பி நியூ இயர் அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினிக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து வந்து கால் வருது. உடனே ஹீரோ பார்த்துட்டு கம்முன்னு எழுந்து போயிடுறாரு. எழுந்து போனே அவங்களுக்குள்ளதான் பெருசா எந்த ரிலேஷனும் இல்லை இல்லையா அவங்க அம்மாக்கும் பொண்ணுக்கும். உடனே நம்ம ஹீரோயினி வந்துட்டு அப்படியே முழிக்கிறாங்க திரு திருன்னு. உடனே அவங்க தங்கச்சி கிட்ட வந்துட்டு நீ அவளுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லு அப்படின்னு அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பிளாஷ்பேக் வந்து காமிக்கிறாங்க. அவங்க தங்கச்சி வந்துட்டு இது என்னோட வீடு, அவளை வெளியே போக சொல்லுன்னு சொல்லியிருப்பாங்க போல. அதை வந்து நம்ம ஹீரோயினி யோசிச்சுட்டு இவங்கெல்லாம் நல்லவங்க மாதிரியே நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போனை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஹீரோ வந்து உட்காந்துடுறாரு. நீ தூங்கல அப்படின்னு உடனே ஹீரோ வந்துட்டு நான் தூங்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினி அப்படியே தூங்கிடுறாங்க போல. எழுந்து நான் தூங்கிட்டேன் போல அப்படின்னு உடனே ஹீரோ ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சரி நான் உள்ள போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி எழுந்து போறாங்க. எழுந்து போயிட்டு சாங்யாங் ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஹீரோவும் ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த சீன் கட் பண்ணி இந்த சைடு நம்ம ஹீரோயினோட அப்பா இறந்தாங்க இல்லையா, பிளாஷ்பேக் மறுபடியும் காமிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு அவங்க பாட்டி வீட்டுக்கு வந்து நம்ம ஹீரோயினி அமிச்சிட்டாங்க போல, கூடலாம் வச்சு பாத்துக்க முடியாதுன்னுட்டு. அதே மாதிரி அவங்க பாட்டி இறந்த பிறகு அவங்க அங்கிள் வீட்டுக்கு வந்து அமிச்சிட்டாங்க போல. அவங்க அங்கிள் வீட்டுலதான் அவங்க கஷ்டப்பட்ட இடம் வந்து நம்மளுக்கு வந்து காமிக்கிறாங்க. அது வந்துட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினி யோசிக்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க. அந்த பிளாஷ்பேக்ல வந்து நம்ம ஹீரோயினி அவங்க அங்கிள் வீட்டுல என்ன கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் வந்து அவங்களுக்கு அங்க கடுப்பா தான் இருந்திருக்கு போல. அவங்க ஆன்டி வந்து எதுக்காக காசு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. பட் அந்த காசு வந்து தொலைஞ்சிருது போல. இப்ப என்ன பண்றதுன்னு நடு ரோட்ல நம்ம ஹீரோயினி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ வந்து வராரு. என்ன நீ இப்படி உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயினி ஒன்னும் இல்ல அப்படின்னு, எதுக்காக ஃபேஸ் இப்படி வச்சிட்டு இருக்க அப்படின்னு, எனக்காக கொஞ்சம் காசு தரியா அப்படின்னு கேக்குறாங்க. காசா அப்படின்னுட்டு, நான் இப்போ கேம் விளையாட வந்ததுனால என்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு ஹீரோயினி சரி பரவாயில்ல வீடு அப்படின்னு, ஹீரோ 5 நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ காசு எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோயினிக்கு வந்து கொடுத்துருக்காங்க போல. அந்த சீனை வந்து நம்மளுக்கு பிளாஷ்பேக்ல வந்து காமிக்கிறாங்க. அந்த சீனை வந்து கட் பண்ணி இந்த சைடு நம்ம ஹீரோயினி வந்து காலையில ஆயிடுது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் வந்து வீட்டுக்கு வராங்க. எப்படி நியூ இயர் அன்னைக்கு காலையில நாங்க சர்ப்ரைஸ் பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் வராங்க. சரி வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சாங்கியாங் ரெஸ்ட் ரூம் போ, அது என்னோட ரெஸ்ட் ரூம் போ அப்படின்னு உடனே நாங்க 2 பேரும் பாய்ஸ் தானே, நான் இங்கே போறேன் அப்படின்னு சொல்லி அவரு போயிடுறாரு. உடனே நம்ம ஹீரோ வந்து கால் பண்றாரு. ஹீரோ வந்து கால் பண்ணிட்டு, நான் வந்துட்டு நேத்து செஞ்ச ஏதோ ஒரு டிஷ் வந்து மீந்திருக்கு, நான் வந்து அதுல வச்சிருக்கேன் காலையில, அதை நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பேசிட்டே இருக்கும் போது இவரு வந்துட்டு ரெஸ்ட் ரூம் கிளீனா தான் இருக்குது அப்படின்னு உடனே ஹீரோக்கு வந்து கேட்டுருது, அம்மா யார் வந்திருக்கிறது, அந்த பையனும் வந்திருக்கானா அப்படின்னு உடனே ஹீரோயினி சாரி சாரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க ஒரே நாய்ஸா இருக்கு, நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து கட் பண்ணிடுறாரு. உடனே ஹீரோயினி போச்சு, அவனோட வழியில வந்துட்டு என்ன சாவடிக்க போறான் அப்படின்னு ஹீரோயினி வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டே கார்ல வந்து நம்ம ஹீரோயினி இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நம்ம வெளியே போகலாம், அவுட்டிங் போகலாம், நைட்டு லேட்டா வரலாம் அப்படின்னு ஹீரோயினி வந்து சொல்றாங்க. நைட்ல என்னால லேட்டா வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாங்யாங் பார்த்து நீ பயப்படுறியா அப்படின்னு இவங்க கேட்ட உடனே நான் பயப்படலாம் இல்ல, இது வந்து பேசிக் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் 3 பேர் ஏதோ ஒரு பிளேஸ்க்கு வந்து வந்திருக்காங்க. 3 பேர் பேசிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எனக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு, ஹீரோயினோட ஃப்ரெண்ட் வந்து எனக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு, நான் இப்ப பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட் தான் வந்து கால் பண்ணியிருக்காரு போல. இந்த சைடு இவங்க 2 பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இவருக்கு வந்துட்டு நம்ம ஹீரோயினி மேல ஒரு லவ் போல, லாங்குக்கு வந்து லவ் போல. இந்த சைடு ஹீரோவோட ஃப்ரெண்ட் வந்து கால் பண்ணி, நீ பிராக்டிஸ் பண்ணிட்டியா, எங்க பாட்டியை மீட் பண்றதுக்கு சாயந்தரம் நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு, அதெல்லாம் ஒரு ஹெல்ப் தேவையில்ல அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டு திரும்பி பார்த்தா இவரோட கோட்டை வந்து நம்ம ஹீரோயினிக்கு வந்து போட்டு போட்டு விடுறாரு. ஆக்சுவலா ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு லாங் மேல க்ரஷ், லாங்குக்கு வந்து நம்ம ஹீரோயினி மேல க்ரஷ் போல. இது வந்து நம்மளுக்கு வந்து காமிக்கிறாங்க. இவங்களுக்கு அதை பார்த்தோன்னே கஷ்டமா இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வந்து இறங்கிட்டு சரி நீங்க போங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அப்பதான் ஞாபகம் வருது, நம்ம ஹீரோ டிஷ் செஞ்சு வீட்டுல வச்சிருக்கேன்னு சொன்னாரு இல்லையா, அதனால நம்ம ஹீரோயினி என்னை இறக்கி விடு, நான் சீக்கிரமா கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஓடுறாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக இவ இறங்கி ஓடுறா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோயினி உள்ள போய் ஓபன் பண்ணி பார்த்தா எதுவுமே இருக்கிறது இல்ல. ஹீரோ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆமா நீ எப்போ வந்த அப்படின்னு உடனே சாரி நீ செஞ்ச டிஷ்ஷை வந்து நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னா, எதுக்கு சாரி சொல்ற, உனக்கு என்ன நான் தனியாவா செஞ்சு வச்சேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. மறுபடியும் நம்ம ஹீரோ வந்து டீஸ் பண்றாரு, அம்மா யாரோ ஒருத்தர் யாரும் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, யாருப்பா அது அப்படின்னு ஹீரோ கேட்ட உடனே ஹீரோயின் வந்து சாரி நான் இதுக்கு மேல சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது நெக்ஸ்ட் டைம் சொல்றியா அப்படின்னு உடனே ஹீரோயின் என்னை பனிஷ் பண்ண போறியா, பனிஷ்மெண்ட் கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஹீரோ வந்துட்டு ஆமா ஆமா நல்ல பனிஷ்மெண்ட் வந்து உனக்கு கொடுக்கணும், அதனால நாளைக்கு ஈவினிங் நானும் ஒரு ஆளை வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பார்த்தா ஹீரோயினி வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா ஹீரோ வந்துட்டு அந்த ரெண்டு பேரும் வீட்டு வந்து ஒன்னா இருக்கிறேன்னு சொல்லும் போதே டீல் போட்டாங்க இல்லையா, அப்ப டீல வந்து நம்ம ஹீரோயினி வந்து சொல்லியிருக்காங்க, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் ஏதாச்சும் இருந்தா சொல்லிடு இப்பவே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க போல. அப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் யாரும் கிடையாது, இருந்தா நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல. அதை வந்துட்டு நம்ம ஹீரோயினி வந்து இப்ப யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ஒருவேளை அவனுக்கு ஏதாச்சும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குமோ, அவங்களதான் ஈவினிங் கூட்டிட்டு வர போறானோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி வந்து அப்படியே யோசிக்கிறாங்க. யோசிக்கிறதோடவே இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் எபிசோடு வந்துட்டு நான் போடுறேன், வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. Okay, bye bye.